இந்த திருவாலங்காடு திருவள்ளூர் மாவட்டத்தில் தான் இருக்குது. இந்த கோவில் திருவாலங்காடு வடாரண்யேஸ்வரர் கோவிலுடன் நெருக்கமாக தொடர்புடையது. காளி சிவனிடம் நடனத்தில் தோல்வியடைஞ்ச பிறகு இங்கு தங்கி தான் வழிபாடு செஞ்சதாக. திருவாலங்காடு சிவன் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே உள்ள காளி மாதாவை வழிபடணும். இங்கு பிரதிஷ்டிக்கப்பட்டுள்ள தெய்வம் பார்வதி தேவி. அதாவது காளியாக நின்ற நிலையில் கால்களில் கொலுசு அணிந்தவளாக இருக்கிறாப்புல. இது சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி நடந்த உக்கிர தாண்டவம் சம்பவத்துடன் தொடர்புடையது. அந்த நடனத்தில் பார்வதி தேவி தோல்வி அடைஞ்சதுனால அவர் தனியாக இங்கே தங்கி சிவனை நோக்கி பிரார்த்தனை செஞ்சுருக்காங்க. சிவபெருமான் ஒரு வரமளித்து முதலில் காளியம்மனை வழிபட்ட பின்பு தான் என்னை வழிபடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. காளியின் சிலை கிரானைட் கல்லால் செய்யப்பட்டு மேகமண்டலத்தை நோக்கி சிவனை எதிர்பார்த்து நிற்கும் நிலையில் இருக்கும். அவரது கால்கள் நிலத்தில் உறுதியாக பதிக்கப்பட்டு நடனக்காரரின் காலொலிகள் போல கொலுசுகள் அணியப்பட்டிருக்கும். முகம் மேலே திரும்பிய நிலையில் ஒரு விண்மீனை நோக்கி பார்ப்பது போல இது அமைஞ்சிருக்கும். மேகங்களை தொட்ட சிவனின் பாதங்களை வியப்புடன் நோக்கி இருந்தாப்புலவும் இது இருக்கும். புராண கதையின்படி அமைந்துள்ள இந்த கோயிலை அனைவரும் திருவாலங்காட்டில் சென்று தரிசிக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.